வேலை வாய்ப்பின்மையே இந்திய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய சவால் என காங்கிரஸ் மற்றும் அதனுடன் கூடிய எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து பிரச்சாரம் செய்து வந்தன. ஆனால் உலக பொருளாதார மன்றம் வெளியிட்ட ஃபியூச்சர் ஆஃப் ஜாப்ஸ் ரிப்போர்ட் 2025 படி இந்தியாவின் வேலையில்லா விகிதம் G20 நாடுகளின் மத்தியில் மிக குறைந்தது என நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்தியாவின் வேலையில்லா விகிதம் வெறும் 2% மட்டுமே. இந்த சாதனைக்கு மைய காரணமாக 2015 பிரதமர் மோடி தொடங்கிய நேஷனல் கேரியர் சர்வீஸ் போர்ட்டல் பெரும் பங்கு வகிக்கிறது. வேலை தேடுபவர்கள், நிறுவனங்கள் மற்றும் தொழில் ஆலோசனை சேவைகளை ஒரே இடத்தில் இணைக்கும் இந்த தளம் தற்போது 5.79 கோடி வேலை தேடுபவர்களையும் 52 லட்சம் வேலை வழங்குநர்களையும் பதிவு செய்துள்ளது. இதுவரை 7.22 கோடி வேலை வாய்ப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. அதில் 44 லட்சம் வேலைகள் தற்போது செயலியில் உள்ளன. மேலும் மோடி அரசு 5 முக்கிய திட்டங்களுக்காக 2 லட்சம் கோடி முதலீடு செய்துள்ளது. இதன் மூலம் அடுத்த 5 ஆண்டுகளில் 4.1 கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, திறன் வளர்ச்சி மற்றும் பயிற்சி கிடைக்க உள்ளது. பிரதம மந்திரி ViksitBharat ரோஜ்கார் யோஜனா உள்ளிட்ட திட்டங்கள் மூலமாக கோடிக்கணக்கான புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அத்தோடு அமேசான், ஸ்விக்கி போன்ற நிறுவனங்களுடன் அரசு கையெழுத்திட்ட ஒப்பந்தங்களின் மூலம் மட்டும் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இதனுடன் முத்ரா யோஜனா வழியாக 33.65 லட்சம் கோடி மதிப்பில் 52.37 கோடி கடன்கள் வழங்கப்பட்டு சிறு மற்றும் குறுந்தொழில் முனைவோர் முன்னேறியுள்ளனர். PM Svanidhi திட்டத்தின் மூலம் 68 லட்சம் தெருவோர வியாபாரிகள் பயனடைந்துள்ளனர். Start up India, Atal innovation mission போன்ற முயற்சிகள் இளைஞர்களை தொழில் முனைவோராக உருவாக்கி வருகின்றன. டிஜிட்டல் இந்தியா திட்டம் தொழில்நுட்ப அடிப்படையிலான வணிகத்தை முன்னேற்றும் வகையில் டிஜிட்டல் கல்வியையும் டிஜிட்டல் தொழில் முனைவையும் ஊக்குவித்து வருகிறது. மொத்தத்தில் பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் வேலை வாய்ப்பு மட்டுமில்லாமல் தொழில் முனைவு, திறன் வளர்ச்சி, புதுமை ஆகிய அனைத்திலும் இந்தியா முன்னேற்றம் கண்டுள்ளது. 60 ஆண்டுகளாக காங்கிரஸ் ஆட்சி இளைஞர்களுக்கு தராத வாய்ப்புகளை இன்று மோடி அரசு கொடுத்து வருகிறது. இதனால் எதிர்கால இந்தியா இளைஞர்களின் கைகளில் மேலும் பிரகாசமாகும் என நம்பப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.